தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இந்திய ஜனநாயக கட்சியின் நான்காவது மாநில மாநாடு கடலென திரள்வீர் கடலூர், பிப்ரவரி எட்டு, வேப்பூர் பாசார், Cuddalore.
Sir, two questions. First one வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கரப்ஷன் அண்ட் பாவர்ட்டி ரெடியூஸ் பண்ண எடுத்த ஸ்டெப்ஸ், ஆக்ஷன்ஸ் பத்தி சொல்லுங்க. கரப்ஷன் இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட் எதுன்னு சொல்லுங்க.
நீங்கள் எந்த ஊர் சார்?
கிருஷ்ணகிரி.
சொந்த ஊர்
கிருஷ்ணகிரி தான்.
கிருஷ்ணகிரியே தானா? சூப்பருங்க, வெரி மகிழ்ச்சிங்க. கரப்ஷன் இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. குழுக்கள் முறையில் ஏதாவது பார்த்து போட்டு வந்தால் நான் சொல்கிறேன். நமக்கு இன்னைக்கு வந்து கமர்ஸ் கரப்ஷன் இல்லாத அப்படின்னு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் சொல்ல முடியாது. Less corruption, more corruption, most corruption அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லிக்கலாமே தவிர கரப்ஷன் இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. அதுதான் வந்து ஏற்கனவே ஒரு நம்முடைய ஆண்டு விழா தான் ஒரு ஜோக்கா சொன்னேன். இன்னைக்கு வந்து நல்லவன் யார் அப்படின்னா காசு வாங்கிட்டு செஞ்சு கொடுத்தா நல்லவன், நல்ல மனுஷப்பா காசு வாங்கினா கரெக்டாக செஞ்சு கொடுத்துரும் அப்படின்னு. கெட்டவன் யாருன்னா காசு வாங்கிட்டு செஞ்சு கொடுக்காத, வாங்கின காசு செய்ய மாட்டான் ராஸ்கல் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அதுக்கப்புறம் சரி அப்போ காசே வாங்காத ஒருத்தர் இருப்பானே அவன் யார் அப்படின்னா அவன் இழிச்சாயன் பாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ காசே வாங்காத இழிச்சாவன், காசு வாங்கிட்டு செஞ்சு கொடுக்குறவன் நல்லவன், காசு வாங்கிட்டு செஞ்சு கொடுக்காதவன் தான் கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதான் இன்னைக்கு நிலைமையா இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து நேர்மையாக இருக்குதாங்கிறத அது கொஞ்சம் தேடி தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஏதாவது கொஞ்சம் லஞ்சம் கஞ்சம் கொடுத்து நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சு நம்ம ட்ரை பண்ணலாம், இது சரியான டிபார்ட்மெண்ட் அப்படின்ட்டு.
கவின் ஜி ஃபேஸ்புக்கிலிருந்து, தமிழ் மன்னர்களை இழிவுபடுத்திய திருமாவளவன் வரும் தேர்தலில் மக்கள் எப்படி பார்ப்பார்கள்? திருமாவளவனை கண்டிக்கிறேன் என்று சொல்லி சீமான் பேசிய தனி தமிழ்நாடு கருத்துக்களை எப்படி பார்க்க போறீங்க? இது மாதிரியான இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களையும் பேசும்போது மக்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள்?
டெமோக்ரஸியோட டெமோக்ரஸியோட பியூட்டி இதுதான். அது வந்து அதில் சில துயரங்களும் இருக்கும். அதை நம்ம வந்து அதை வேறு வழி இல்லை, நம்ம அதெல்லாம் அதெல்லாம் கடந்து தான் போகணும். திரு ராம் திருமாவளவன் அவர்கள் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் பற்றி பேசியது அவருக்கு வந்து எவ்வளவு வன்மம் மனதுக்குள்ளே இருந்திருக்கு, எவ்வளவு வெறுப்பு உணர்வு இருந்திருக்கு, பிராமணர்கள் மீது எவ்வளவு வெறுப்புணர்வு இருந்திருக்குங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியுது. சம்பந்தமே இல்லாமல், எந்த ஆதாரங்களும் இல்லாமல், எந்த தரவுகளும் இல்லாமல் வந்து இப்போ விஷயங்களை சொல்கிறாரு. நான் அதை பற்றி கொஞ்சம் விரிவான வீடியோ ஒன்று தனியாக போடலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டைம் கிடைக்கல, நிறையா இந்த எலெக்ஷன் ரிலேட்டடான விஷயங்கள் பேசிட்டு இருக்கனால. ராஜராஜ சோழன் வந்து தமிழ் பெயரா, ராஜேந்திரன் தனி தமிழ் பெயரா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் தோழமை அமைச்சிருக்கக்கூடிய கட்சியில் வந்து யார் யாருடைய பேர்லாம் தமிழ் பேர் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னு ரொம்ப சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அது தொல் திருமாவளவன் அவர்களே எப்போ அந்த பேரை தொல் திருமாவளவன் மாற்றினாரு? அதற்கு முன்னாடி இரா திருமாவளவன் இருந்தாரு, அப்பெல்லாம் மறந்துட்டாரா? அவர் வந்து பெரிதும் போற்றக்கூடிய பெரியார் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரிஜினல் பேர் என்ன, ராமசாமி அப்படிங்கிற பேர் வந்து அது வந்து தெலுங்கு பேரா கன்னட பேரா என்ன பேர் அப்படிங்கிறலாம் நம்ம நிறைய விஷயம் கேள்வி கேட்க முடியும். அதற்காக வந்து இப்போ வந்து இவர் வந்து தமிழுக்கு எதிராக ராஜராஜன் ராஜேந்திரன்லாம் இருந்தாங்கன்னு சொல்லிட்டதுனால நம்ம உடனே படக்கு அப்போ தனி தமிழ்நாடு தான் ஒரே தீர்வுங்கிறது அதுவும் சரியில்லை. ஸோ இந்த எக்ஸ்ட்ரீமும் சரியில்லை. இந்த நமக்கு வந்து தமிழ் தேசியமா திராவிட தேசியமா அப்படிங்கிறத தாண்டி பார்த்தா இந்திய தேசியங்கிறது நமக்கு வந்து புரிவா இருக்கும். இது வந்து நானும் மற்றவர்களும் சொல்லல, இவர்கள் எல்லோரும் போற்றக்கூடிய அம்பேத்கர் சொன்னதுதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இவர்கள் எல்லோரும் போற்றக்கூடிய மருது இருவர் சொன்னது பார்க்கிறோம். நம்ம வந்து ரொம்ப தெளிவா ஸ்ரீரங்க பிரகடனம் சொல்லக்கூடிய ஜம்பு த்வீப் பிரகடனத்தில் மருதிருவர் மாமன்னர் மருதுரு சகோதரர்கள் ரொம்ப தெளிவாக யார் யாரெல்லாம் ஆண்மகனோ, யார் யாரெல்லாம் இந்தியனோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிவகங்கை சீமையில் இருக்கக்கூடிய மட்டும் சொல்ல, தமிழ்நாட்டில் மட்டும் கூட சொல்லல, ஒரு சிவகங்கை சீமனையோட சீமையோட மாமன்னர்களாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த இந்தியாவுக்காக குரல் கொடுத்தார்கள் மாமன்னர் மருதர்கள் அப்படின்னு மறந்துடக்கூடாது. அதே போல அம்பேத்கர் அவர்கள் இந்த இந்தியாவோட பற்றிய பார்வை எவ்வளவு தெளிவா, எவ்வளவு விரிவா, எவ்வளவு ஆழமா வெளியிட்டிருக்காருங்கிறத திரு திருமாவளவன் அவர்கள், டாக்டரேட் படித்த திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு முறை படித்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ராஜராஜ சோழன் பற்றியும் ராஜேந்திர சோழன் பற்றியும் அவர்கள் சொன்னது வந்து ஒரு அவதூறும் ஒரு வெறுப்பாக மட்டும்தான் பார்க்க முடியும். அதற்கு தரவுகள் இல்லை அப்படிங்கிற பார்க்கிறோம். ராஜராஜ சோழனுடைய இயற்பெயர் அருண்மொழிவர்மன், ராஜேந்திர சோழனுடைய இயற்பெயர் மதுராந்தன் அப்படிங்கிறது அண்ணனுக்கு தெரியாம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஈரோட்ல இருந்து திருக்குமரன் இணைப்புல இருக்கீங்க, சொல்லுங்க.
ஆ சார் வணக்கம் sir, Pandey sir.
Yes boss,
ஆ sir Thirukumaran sir, கவுந்தப்பாடியில இருந்துங்க சார், ஈரோடு.
சொல்லுங்க பாஸ்.
ஆ சார் எங்கள் அழைப்பு நினைச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
Yes boss.
ஆ sir இப்போ நம்ம எலெக்ஷன்ல வந்து மக்கள் ஓட்டு போடும்போது அந்த தொகுதியோட எம்எல்ஏவோட செயல்பாடுகளை மட்டும் பார்க்காம உள்ளாட்சியில் உள்ள பஞ்சாயத்து தலைவர்கள் அப்புறம் வந்து கவுன்சிலரோட செயல்பாடை அறிஞ்சுதான் வாக்களிக்கிறாங்க. அதாவது ஒரு தொகுதியோட எம்எல்ஏ வந்துங்க சார் ஒரு கட்சியினோட எம்எல்ஏவா இருக்கார் சார்.
தலைவா கேள்வி கேளுங்க.
புரியுதுங்களா சார்?
கேள்வி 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 கேளுங்க தலைவரே.
ஆ அதாங்க சார். இப்போ வந்து தொகுதியோட எம்எல்ஏ ஒரு கட்சியினரா இருக்காங்க சார். அதே மாதிரி பஞ்சாயத்து தலைவர்கள் மாற்று கட்சியினரா இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வந்து அஹ், இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள கட்சி பிரச்சனையினால மக்களோட அடிப்படை உரிமைகள் வந்து பறிக்கப்படுதுங்க சார். இதை பத்தி உங்களோட கருத்து மட்டும் சொல்லுங்க சார்.
ரொம்ப நன்றிங்க. அது வந்து அப்படி நம்ம வந்து பார்க்க வேண்டியதில்லைங்க. உள்ளாட்சிங்கிறது தனி, மாநில சட்டமன்ற தேர்தல் தனி, மத்திய பாராளுமன்ற தேர்தல் தனி. நம்ம வந்து பிரித்து தான் நம்ம வந்து புரிஞ்சு வாக்களிக்கணும். நம்ம வந்து தெருவில் விளக்கு எரியல அப்படின்னு சொல்லிட்டு எம்பியை போய் கேள்வி கேட்டோம்னா நம்முடைய அறியாமையை நம்ம புரிஞ்சுக்கணும். விளக்கு எரியறதுக்கும் எரியாம போகிறதுக்கும் எம்பிக்கு சம்பந்தம் இல்லைங்கிற புரிஞ்சுக்கணும். ஸோ உள்ளாட்சி பணிகள் பிரதிநிதிகளுடைய பணிகள் வேற, சட்டமன்ற உறுப்பினருடைய பணிகள் வேற, பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பிரதிநிதிகளோட பணிகள் வேற. கவுந்தப்பாடியில் நீங்கள் மக்களுக்கு எல்லாருக்கும் அந்த விழிப்புணர்ச்சியை கொடுக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன்.
தேசிய பாரதி ஃபேஸ்புக்கிலிருந்து, தமிழக முதல்வர் அவர்களை சார்ந்தவர்கள் தினமும் இரண்டு பொய்களையாவது ஊடகம் மூலமாக மக்களிடம் திணிக்கிறார்கள், நம்பவும் வைக்கிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகள் அந்த பொய்யை மக்கள் மத்தியில் வெட்ட வெளிச்சமாக்காமல் இருப்பது எதனால்?
சந்திரசாகரில் டெய்லி ரெண்டு பொய் அப்படின்னா அது என்ன கணக்கு? எதாவது எண்ணி வச்சிருக்கீங்க? எத்தனை நாள் ஐநூறு அஞ்சு வருஷத்துக்கு வந்து இன்ட்டு முந்நூற்றறுபத்தஞ்சு இன்ட்டு ரெண்டுன்னு போட்டு வச்சிருக்கீங்களா? ஓகே, அது வந்து அவங்க சொல்றது பொய் உண்மை அதெல்லாம் அவங்க தனி கதை. நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் என்ன செய்கின்றன? ஒருத்தர் ஒரு பொய் சொல்றாரு அப்படின்னா அது வந்து உண்மையை சொல்றதுக்கு நீங்க ஆள் கலப்புங்க. அப்போ உண்மையை சொல்றதுக்கு யாரும் வச்சுக்க மாட்டீங்க. ஆனால் பொய் சொல்றது வந்து பொய் சொல்றாங்க அப்படின்னா கதறுவீங்கன்னா there is no meaning at all. ஒரு மக்கள் மன்றத்தில் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வாதத்தை வைக்கணும்னா பிரதிவாதத்தை வைக்கிறதுக்கு நீங்கள் ஆள் ரெடி பண்ணணும். ஸோ திமுக தங்களுடைய நெரட்டிவ் செட்டிங்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா பியூட்டிஃபுல், கங்க்ராச்சுலேஷன், ஹாப்பியான விஷயம். அதே போல ஸ்ட்ராங்காக நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ உங்களை யார் தடுக்கிறா? நீங்கள் வந்து வலுவான போர்க்கள வீரர்களை செயல் வீரர்களை வச்சுக்கிடாம டிஎம்கே இப்படி வச்சிருக்கேன் இப்படி வச்சிருக்கேன்னு சொல்லி ஆதங்கப்படல. There is no meaning at all.
Sir வணக்கம் sir.
Yes boss.
Good.
சொல்லுங்க.
உங்ககிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷம் சார்.
காலை ரெக்கார்ட் பண்றீங்க பாத்தீங்களா? நாங்க ரெக்கார்ட் பண்றதுக்கு பதிலா நீங்க பயங்கரமா ரெக்கார்ட் பண்றீங்க பாருங்க. கலக்குங்க,
சார் உங்ககிட்ட பேசுனது ஒரு மெமரியா இருக்கும்ல சார், அதுக்காக
பரவாயில்லைங்க, நாங்க கண்டுபிடிச்சோம் பாருங்க.
அது வாய்ஸ்ல வந்துருச்சுங்க சார்.
சொல்லுங்க.
சார் இப்போ நம்ம ஏற்கனவே இப்போ ஒன்பது லட்சம் கோடி கடன்ல இருக்கிறோம். இன்னும் இலவசங்களும் பணமும் கொடுக்கறதுனால மேலும் கடன் ஆகும். இதோட முடிவு எப்படி இருக்கும்? இப்போ சாதாரண ஒரு மனுஷன் கடன் வாங்கினா அதோட முடிவு என்னன்னு நமக்கு தெரியும். இது அரசாங்கம் இப்படி கடன் வாங்குற போது நம்மளோட இது எப்படி இருக்கும் முடிவு?
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப முக்கியமான கேள்விங்க, பெரிய கவலை ஏற்படுத்தக்கூடிய கேள்விங்க. யார் பதில் சொல்ல போறாங்கிறது தெரியல. கடன் வாங்குறது தப்பு இல்லைங்க. அது வந்து அனில் அம்பானி வாங்குறாரு, முகேஷ் அம்பானி வாங்குறாரு, அதானி வாங்குறாரு, இந்திய அரசு வாங்குது, அமெரிக்க அரசு வாங்குது, தமிழ்நாடு அரசும் வாங்குது. ஆனால் வாங்கிய கடனை என்ன செய்கிறீர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ வந்து நாமளும் நிறைய கடன் வாங்குவோம். தொழில் துவங்குவதற்கான கடன்கள் வங்கிகளை பூரா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கடன் வாங்குறது குற்றம் இல்லைங்க, தப்பு இல்லைங்க. கடனை என்ன செய்றீங்க அப்படிங்கிற முக்கியமான கேள்வி. வெறுமனே இலவசங்களாக கொடுத்துட்டு நம்ம வந்து ரொம்ப பழைய பழமொழியாக இருக்கக்கூடிய மீன் பிடிக்க கற்றுக்கொள்ளாமல் கற்றுக் கொடுக்காமல் மீன்களை மட்டுமே கொடுத்து கொண்டிருப்பதுங்கிறது நிச்சயமாக ஒரு நிறைவே தராதுங்க. அதில் ஏதாவது ஒரு அரசியல் மாற்றம் வந்து யாராவது ஒரு தேவதூதன் வந்து காப்பாற்ற நினைக்கிறோம். நாமளும் கூட இலவசங்களுக்காக ஒரு கட்சிக்கு வாக்களிக்காமல் அவர்களுடைய நல்லது குணங்கள், நல்ல செயல்பாடுகள், அராஜகம் இல்லாமல், ஊழல் இல்லாமல், வன்முறை இல்லாமல், மணல் கொள்ளை உள்ளிட்ட விஷயங்கள் இல்லாமல் நம்ம வந்து எந்த கட்சி ஆட்சியை நல்ல ஆட்சியை கொடுக்குமோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவோம். அவங்க ஃப்ரீ கொடுத்தாங்களா ஃப்ரீ கொடுக்கலையா அப்படிங்கிறது நமக்கு கேள்வி இல்லை. அவங்க ஃப்ரீ கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் நல்லாட்சி கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது மட்டும் பார்க்கணும். ஸோ வந்து ஃப்ரீ பீக்ஸ்க்கு நாம ஒரு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சோம்னா அந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் வந்து அதிமுக ஜெயலலிதா தலைமையில் வந்து பெரிய தோல்வியை சந்திச்சது. அதற்கான காரணம் அவங்க வந்து இந்த ஆடு மாடு ஆடு கோழி பலியிட தடை, மதமாற்ற தடை சட்டம், எச்சு முத்திரை சட்டம் மாதிரி ஒரு மூன்று சட்டத்தை வச்சிருந்தாங்க. அதுதான் காரணம்ங்கிற மாதிரி கிளப்பி விட்டுட்டாங்க. அதனால ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா மாத்திட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவங்க ஜெயிக்கல. ஸோ வந்து நமக்கு வந்து ஒரு பிம்பம் வந்து நமக்கு என்ன, இலவசங்கள் கொடுத்தா ஜெயிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வந்துட்டு இருக்கும். அதனால வந்து எல்லாருமே மேல மேல இலவசங்கள் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால இலவசங்கள் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, எங்களுக்கு தேவையில்லை. இன்னைக்கு அண்ணன் கமல்ஹாசன் பார்லிமெண்ட் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு யாசகம் தேவையில்லை, தமிழன் யாசகத்தை வாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி வந்து நீங்க இலவசமா கொடுத்து எங்களுக்கு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லைங்கிற மாதிரி சொல்லி நாம வந்து நலத்திட்டங்கள் அடிப்படையில், நல்ல அரசுகள் அடிப்படையில் தான் வாக்களிப்போங்கிற மாதிரி வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த இலவசங்கள்லாம் போயிடும், இந்த கடனும் போயிடும் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
சுந்தர்ராஜ் ஃபேஸ்புக்கிலிருந்து, சார், திராவிட மாடலின் மீது எப்போதுமில்லா வகையில் மிக கடும் கோபத்தில் மக்கள் இருக்கிறார்கள். ஆதலால் வரும் தேர்தலில் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி தீர்க்கமாக வெற்றியை பெற்று ஆட்சி அரசாணையில் அமர்வார்கள். ஒருவேளை விஜயின் பலனால் மறுபடியும் தீய சக்தியே ஆட்சிக்கு வந்துவிட்டால் தமிழக மக்களின் எதிர்காலம் என்னவாகும்? குறிப்பாக டாஸ்மாக், ட்ரக்ஸ், யங்ஸ்டர்ஸ் குறித்து சற்று விளக்குக.
அவங்க சொல்ற வார்த்தையில நம்ம அப்படியே படிச்சிட வேண்டியதில்லை. அவங்க ஏதோ தீய சக்தி அதெல்லாம் சொல்லுவாங்க, நம்ம அப்படி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து அந்தந்த கட்சி பேர்களே நம்ம வந்து சொல்லலாம். அது வந்து என்ன ஒரு அரசியல் விதமாக பேர். அவங்க வந்து கட்சிக்காரங்க சொல்லும்போது ஆயிரம் சொல்லிட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ திமுக ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அதிமுக கூட்டணி இருக்காரங்க, வரவிடாமல் தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கடுமையாக உழைங்க, அவ்வளவுதான். நீங்க உழைக்க மாட்டீங்க, அவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்க, இவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்க. அவங்க திமுக காரங்க உழைக்கிறாங்க. கலைஞர் பல முறை சொல்லியிருக்காரு, வெறும் டீயை மட்டும் குடிச்சிட்டு நாலு முறை வந்து பாடாப்பட்டு உழைக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் இருக்கிறாங்க கலைஞர் குறிப்பிட்டிருக்காரு. அதை மாதிரி அதிமுக பாஜக தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு பாருங்க, ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும், பாஜக தொண்டர்கள் இருக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு பாஜக எல்லாம் நிறைய பேர் புதுசு புதுசாக உள்ள வராங்க, வேற கட்சியிலிருந்து வராங்க, பல கட்சியிலிருந்து வராங்க, வந்தோடனே சீட் வாங்கணுன்றாங்க, வந்தோடனே எங்களுக்கு அந்தந்த பொறுப்பு இந்தந்த பொறுப்புலாம் கொடுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பற்றும் பாசம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது வந்து எவ்வளவு தூரம் கொண்டு போக முடியுங்கிற கேள்வி வருது. அப்போ நம்ம தெளிவாக நம்ம வந்து கீழேருந்து வரக்கூடியவங்களை என்கரேஜ் பண்ணிட்டு நிறைய அந்த மாதிரி விஷயங்களை சரியான ஆட்களை மட்டும் உள்ள கொண்டு வச்சுட்டு நம்ம சேர்த்தாங்கன்னா அவங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்குது. ஏடிஎம்கே அதே தான், எல்லா கட்சியிலுமே வந்து அவங்க கடுமையாக உழைச்சாங்கன்னா திமுக ஆட்சி வராமல் தடுக்க முடியும். அவங்க திமுக ஆட்சி வரக்கூடாது, திமுக வந்து சரி நாங்களே வரலப்பா நீங்களும் ஆசைப்பட்டு சொல்லிட்டு சும்மா உட்காந்துருமாங்களா? திமுக தன்னுடைய கட்சிக்காக உழைக்கிறது, அது வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதுக்காக உழைக்கணும். அப்போ உழைக்காம வந்து யாரோ ஒருத்தர் வந்து காப்பாற்றுவார்னு எதிர்பார்க்கிறது சரி கிடையாது. திருச்சியிலேருந்து பரத் இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
சார் வணக்கம் சார்.
எஸ்
வந்து வந்து இந்த தேர்தல்கள்ல இலவசங்களும் தள்ளுபடிகள்னாலும் தான் மக்களை இனிமே கவர முடியுமா? இந்த போதை வஸ்துக்களை ஒழிக்கிறது அந்த மாதிரி விஷயம்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. அப்படி இல்லைங்க, நம்ம வந்து இலவசங்கள் வந்து ஓரளவுக்கு ஈர்க்கும். அப்படி வந்து எல்லா நாளும் எப்போதுமே இருக்குன்னு சொல்ல முடியாது. இலவசங்கள் காசு கொடுக்கறது எல்லாமே வந்து நம்ம அதுலேருந்து வெளியே வரணும். அது வந்து ஒரு ஒரு முக்கியமான இம்பாக்ட் கிரியேட் பண்ணுது, நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. நம்ம வந்து பட் வந்து நம்ம வந்து அதுவே ஒரு காரணமாக இருக்கும் நம்ம சொல்ல முடியாது. மக்கள் அதுலேருந்து வெளியே வரணும். திரு விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப பிரமாதமாக சொன்னார், யார் காசு கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, அது வந்து மக்களுடைய காசு தான், அது வந்து அவங்க பாக்கெட்லேருந்து கொடுக்கல, மக்களுடைய வரி பணம் மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சதை தான் திருப்பி கொடுக்குறாங்க. அதனால வந்து யார்ட்டாலும் வாங்கிக்கங்க, ஆனால் வாங்கிட்டு தேமுதிக ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் அவர்கள் கொண்டு வந்தார். அதுல வந்து எல்லாருமே எல்லாத்தையும் வாங்க ஆரம்பிச்சாங்க. முன்னாடி வந்து ஒருத்தர் வாங்கினா அந்த கட்சி தான் ஓட்டு போடுவாங்கிற மாதிரி நிலைமை வந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே மாட்டாங்க. ஸோ இலவசங்கள், லஞ்சம் இது மாதிரியான விஷயங்கள்ல ஒரு பெரிய கவனம் செலுத்த வேண்டியதில்லை. எல்லா கட்சியிலுமே கொடுக்குறாங்க அப்படிங்கிறனால காசு வாங்கிட்டு தான் வந்து ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும்னு சொல்ல முடியாது. திமுக வந்து காசு கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொல்லி சொன்னா ஏடிஎம்கே காசு கொடுத்த புகார்கள் நிறைய இடத்துல இருக்கு. ஸோ வந்து அது திமுக மட்டும் குத்தம் சொல்லிட்டு நம்ம போயிட முடியாது. அப்போ வந்து காசு வாங்குறது இல்லை அல்லது காசு வாங்கிட்டு ஓட்டு போறது இல்லை, இலவசங்களுக்காக ஓட்டு போறது இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்தால் தான் இது திருந்தும். இல்லாட்டி நம்ம வந்து எல்லாமே புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய பெருசுகள் போல இருக்க வேண்டியதான்.